ஒரே ஒரு நபர் duraimurugan ஒருத்தர் இருக்காருங்க அப்படின்னு சொல்லி அவரை கோட் பண்ணதுக்கு என்ன ரீசன்னா, இந்த ஆட்சி வந்ததுலேருந்து துரைமுருகனுடைய டார்ச்சர் அவ்வளோ டார்ச்சர், இம்சைனா அப்படி ஒரு இம்சை. அவரை மீறி நீங்கள் வந்து திமுக கழகத்துக்குள்ள எதையும் செய்யவும் முடியாது, எதையும் ஒதுக்கவும் முடியாது, நீங்க தூர எரிஞ்சிடவும் முடியாது. பேசுகிற கட்சி தான் திமுக, அதுல மாற்றம் இல்லை. ஆனா duraimurugan ஜாதி வெறியன், அவர் சாதியை சேர்ந்தவர்கள் தான் முன்னிலைப்படுத்துவார். யார் அவர் சாதியை சேர்ந்தவங்க? வன்னியர்கள் தான் முன்னிலைப்படுத்துவார். இதுல மறைச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
இப்போ துணை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறாரா duraimurugan?
அது நீங்க முதல்வர் பதவிக்கே ஆசைப்படுவார் அவரு, அப்படிப்பட்டவர் அவரு.
உதயநிதி விசஸ் இந்த மூத்த அமைச்சர்கள், குறிப்பா duraimurugan, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
அதுதாங்க உள்ளுக்குள்ள பனிப்போர் உள்ள போயிட்டு இருக்குங்க. எப்போ வேணாலும் வெடிக்கும் அந்த பனிப்போர், அதுல எல்லாம் மாற்றமே கிடையாது.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு எம்எல்ஏ ஆனாரு, திடீர்னு அமைச்சரானாரு, இப்ப அடுத்து துணை முதல்வர்ன்றாங்க. இது எந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறது?
ஸ்டாலின் எந்த முடிவையும் தீர்க்கமாக எடுக்க முடிந்த இருந்தாலும் சீனியர்னு duraimurugan மாதிரியோ இன்னும் பல பேர் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி இருக்காங்க.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் கோடாங்கி ஆபிரகாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
rajini அவர்கள் பேசினாலும் குத்தம், பேசலைனாலும் குத்தம் அப்படின்ற மாதிரி சுத்தி சுத்தி ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும். கலைஞரோட நூல் வெளியீட்டு விழா, அதுல வந்து அவர் பேசுறாரு, திமுகவை ஆதரிக்கிற மாதிரி பேசுறாரு. உங்களை சுற்றி மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, அதுவும் duraimurugan இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கடுத்த மறுநாளே duraimurugan வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, பல்லு போனவங்கெல்லாம் இது அது சினிமால இருக்கிறதுனாலதான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
நடிக்கிறாங்க, வாய்ப்பு கிடைக்கல.
அடுத்து மறுநாள் காலைல ரஜினிகாந்த் அவர்கள் இல்ல நாங்க நண்பர்கள் தான். இப்ப duraimurugan அவர்கள் அவர் சொன்னது கரெக்டு தான், நீங்க வந்து நகைச்சுவையை பகைச்சுவையை ஆக்காதீங்க அப்படின்றாரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்க?
இது வந்து ஒரு சிலையடையான விஷயங்கள் வந்து சீனியர்ஸ்க்கு மட்டும்தான் வரும். அதுவும் வந்து duraimurugan மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கருணாநிதி இருந்த காலகட்டத்திலேயே அவர் இருக்கும்போதே பயங்கரமாக கமெண்ட் அடிப்பார். நான் அசம்பிளிலாம் அவருடைய அந்த விஷயங்களெல்லாம் பார்த்துருக்கேன், கண் கூட பார்த்துருக்கேன். நான் செய்தியாளராக, அசம்பிளி செய்தியாளராக அங்கே இருக்கும் போதெல்லாம் அவர் வந்து இந்த படம் ரஜினியோட பாட்ஷா ஸ்டைல் தான். அவர் வந்து அந்த சீட்டில் உட்காந்தாருன்னா அப்படி தான் உட்காந்துட்டு இருப்பார். ஒரு மாதிரி ஒரு கெத்தாக உட்காந்துட்டு ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு அந்த ஸ்பான்டேனியஸாக கமெண்ட் அடிக்கிறதா இருக்கட்டும். ஒரு முறை நான் வந்து அப்போது கலைஞர் அவர்கள் அந்த சீட்டில் இல்லை, சீட்டில் இல்லை, எங்கேயோ நகர்ந்துட்டார், ஏதோ ஒரு வேலை அவர் வரல. அந்த சீட்டில் வேற எதுக்கோ சொல்கிறதுக்காக நகர்ந்து உட்கார்ந்தார். கலைஞர் சீட்டில் வந்து duraimurugan அப்படின்லாம் கமெண்ட்லாம் போட்டாங்க. அதெல்லாம் ஜாலியாக எடுத்துக்கிற ஆள். அவர் ரொம்ப ஜாலியாகவும் எடுத்துப்பார். அதே நேரத்தில் ரொம்ப டார்ச்சரான ஆளும் அவர். இம்சைனா அப்படி ஒரு இம்சை. அவரை மீறி நீங்கள் வந்து திமுக கழகத்துக்குள்ளே எதையும் செய்யவும் முடியாது, எதையும் ஒதுக்கவும் முடியாது, நீங்கள் தூர எரிஞ்சிடவும் முடியாது.
அவரை வந்து சேர்த்துக்காம இருக்கவும் முடியாது. அந்த மாதிரி என்னன்னாலும் அவர் இல்லாம பண்ண கூடாது, பண்ண முடியாதுன்ற மாதிரியான ஒரு நிலையை அவர் வச்சிருக்காரு. அவருக்கு நிச்சயமா அது ஒரு மன வலியை தான் கொடுத்துருக்கோம், வருத்தத்தை தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ரஜினிகாந்த் பேசுனது சாதாரண பேச்சே இல்லை. ரஜினிகாந்த் வந்து என்ன பேசினாலும் பிரச்சனையாகும், சர்ச்சையாகும். ரொம்ப தெளிவா இன்னைக்கு திமுகவினுடைய பிரதானமாக இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து அவர் சொன்ன அந்த பிரச்சனை தான். இன்னைக்கு ஸ்டாலினுக்கு வந்து மனக்கண் முன்னாடி இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஒரு ஒரே ஒரு சின்ன குட்டி கதை மாதிரி சொல்லி ஒரு ஓப்பனாக உடச்சி விட்டது வந்து ஸ்டாலின் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தனால தான் சிரிச்சார். உளுந்து உளுந்து சிரிச்சதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் வந்து தலைவன் சொல்லிட்டான், மைண்ட் வாய்ஸ் பூராத்தையும் கேட்ச் பண்ணி அள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னது தான்.
மைண்ட் வாய்ஸ் அப்படியே.
அதுவும் குறிப்பா எல்லாருக்கும் சொல்லாம ஒரே ஒரு நபர் duraimurugan ஒருத்தர் இருக்காருங்க அப்படின்னு சொல்லி அவரை கோட் பண்ணதுக்கு என்ன ரீசன்னா, இந்த ஆட்சி வந்ததுலேருந்து துரைமுருகனுடைய டார்ச்சர் அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ டார்ச்சருங்க. அது வந்து அவங்க இல்லைன்னுலாம் மறுக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ளே இருக்க தான் செய்யுது. ஏன்னா அவருடைய மாவட்டமாக இருக்கட்டும், இல்லை அவரை மீறி நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துல அவர் சாதி நிறைய பார்ப்பாருங்க, ஜாதி வெறியன் தான் duraimurugan, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது.
ஓ! Okay sir. ஆனா சமூக நீதி பேசுற கட்சியில தான் இருக்காரு.
அதெல்லாம் சும்மா டுபாக்கூர். சமூக நீதி பேசுகிற கட்சி தான் திமுக, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் duraimurugan ஜாதி வெறியன். எனக்கு தெரியும் பர்சனலாகவே. நான் வந்து பல உதாரணங்களை சொல்ல முடியும். உதாரணம் சொன்னால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்கன்றதுனால உண்மைகள் பல நேரங்கள் மறைக்கப்படுற மாதிரி அவர் சாதி வெறியர் தான். ஏன்னா அவருடைய தொகுதிக்கு உட்பட்ட இடங்கள் இருக்குல்ல, மற்ற இடங்களை விடுங்க, அவர் பொதுச் செயலாளர், அவருடைய க பார்வைக்கு வந்து தான் வேட்பாளர்லாம் போனால் கூட அவர் தொகுதின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வேலூர் மாவட்டம் சுற்றி இருக்கிற ஏரியா, ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம் சுற்றி இருக்கிற இடத்துல அவரை மிஞ்சி யாரும் வேட்பாளராக சாதாரண கவுன்சிலருக்கு கூட வர முடியாது. அவர் சாதியை சேர்ந்தவர்கள் தான் முன்னிலைப்படுத்துவார். யார் அவர் சாதியை சேர்ந்தவங்க? வன்னியர்கள் தான் முன்னிலைப்படுத்துவார். இதில் மறைச்சி பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஜெயிக்கக்கூடிய தொகுதின்னு தெரிஞ்சாலும் சாதிக்காக தோற்கடிச்சாலும் பரவாயில்லன்னு தொகுதியை வாரி கொடுத்த வள்ளல் தான் duraimurugan. கடந்த தேர்தலில் பார்த்தலாம், அதுக்கு முன்னாடி தேர்தலில் பார்க்கலாம். அரக்கோணம் தொகுதி ஏன் தோத்து போச்சுன்னு எடுத்து லிஸ்ட் எடுத்து பாருங்க. திமுக வேட்பாளர் தோத்து போனதுக்கு என்ன காரணம்னு பாருங்க. ஏன் வேட்பாளர் தப்பான வேட்பாளர் போடுறாங்கன்னு பாருங்க. அங்க ஏன் மாற்று கட்சிக்கு கொடுக்குறாங்கன்னு பாருங்க. கடந்த முறை தேர்தலில் கூட, கடந்த இப்ப நடந்ததில்ல தேர்தல், இந்த தேர்தலில் எல்லா தொகுதிக்கும் வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. எல்லா தொகுதியும் வேட்பாளர் ஒதுக்கிட்டாங்க. திமுக சார்பா யார் நிக்க போறா, என்ன பண்ண போறான்னு. ஆனால் அரக்கோணம் தொகுதிக்கு மட்டும் யார் எந்த கட்சி கொடுக்க போறேன்னே தெரியாம இருந்துச்சு. ஏன் தெரியுமா? எனக்கு தெரியும் உண்மை. உண்மையை சொன்னா மிகப்பெரிய பெரிய ஷாக்கும் அதிர்ச்சியும் நடக்கும். நான் பக்கத்துல இருந்து கண் கூட பார்த்தவன் நான். கடைசி நேரத்தில் அந்த தீ அந்த தொகுதி விடுதலை சிறுத்தைக்கு ஒதுக்கப்படுது. விடுதலை சிறுத்தை கேட்கவே இல்லை, அவங்க லிஸ்ட்லேயே இல்லாத தொகுதி அரக்கோணம். நான் நான் திருமாவளவன்கிட்ட கேட்குறேன், அண்ணே நீங்கள் அரக்கோணம் கேட்டீங்களா அப்படின்னு. நான் கேட்கவே இல்லை. நான் கேட்ட தொகுதியெல்லாம் வேற, இவங்க எனக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு தொகுதியை கொடுக்குறாங்க.
சார் இப்ப இவ்வளோ விஷயங்கள் நீங்க சொல்றீங்கல்ல. இப்ப duraimurugan அவர்களை நம்ம பார்க்கும்போது கலைஞர் கூட இருந்தவர் duraimurugan, முன்னாடி அண்ணாதுரையோட இருந்தவர் duraimurugan. அப்படி இருக்கும்போது
ஒதுங்கினோம் சார். அதுதான் ரஜினிகாந்த் சொன்னாரு. நீங்க கலைஞர் கூட இருந்தீங்க, யாரும் இல்லைன்னு சொன்னா, அண்ணா கூட இருந்தீங்க, யாரும் இல்லைன்னு சொன்னா, உங்க பையனுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்டீங்கல்ல, ஓரமா ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து மகிழ்ச்சியா வாழ்த்த வேண்டியது தானே.
துணை முதல்வர் கொடுக்காத பிரச்சனையிலையும் இவருக்கு துணை முதல்வர் கிடைச்சா கொடுத்தால் பரவாயில்லைன்ற ரேஞ்சில் தானே இவர் பேசுறாரு, எல்லா இடத்துலையும் கமெண்ட் அடிக்கிறாரு.
இப்போ துணை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறாரா duraimurugan?
அது நீங்க முதல்வர் பதவிக்கே ஆசைப்படுவார் அவரு, அப்படிப்பட்டவர் அவரு.
ஓகே,
நீங்க எப்படியாவது வந்து திமுக கூட்டணியில பாமகவை சேர்க்கணும்னு பயங்கர முயற்சி எடுத்ததுல முன்னிலை வகித்தவர் duraimurugan. ஸ்டாலின் அப்போஸ் பண்ணாரு. ஏன்னா கருணாநிதி இருந்தாருன்னா அவர் ஸ்ட்ராட்டஜிக்கு வேற, அவருடைய பார்வை அரசியல் பார்வை வேற, அவருடைய அரசியல் நகர்வுகளே வேற. இப்போ ஸ்டாலினுடைய அரசியல் நகர்வுகளே வேற. இவர் தோழமையா இருக்கிறவங்களை சீக்கிரத்துல விட்டு விட மாட்டார். ஏன் பாமகவை நான் இந்த நேரத்தில் நீங்க சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துல நான் கொண்டு வந்து வைக்கிறேன்னா, அப்ப திருமாவளவனை விட்டு விடுவதற்கு ஸ்டாலின் விருப்பம் இல்லை. பாமக உள்ள வந்தா நாங்கள் வெளியே போயிடுவோன்றாங்க. இவருக்கு எல்லா நேரங்களையும் கூட வந்து தோழமையோடு இருக்கிறது திருமாவளவன். நீங்க வாய்ப்பு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, கேட்குற தொகுதி கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, என்ன நடந்தாலும் எங்களுடைய மரியாதையையும் எங்களுடைய அந்த நட்பையும் நாங்கள் வந்து சீக்கிரத்தில் பதவிக்காக விட்டு விட மாட்டோம், காசுக்காக விட்டுற மாட்டோம்னு சொல்றவர் திருமாவளவன்.
கரெக்ட்.
அந்த இடத்துல பயங்கர முரண் இருந்ததுங்க. நான் ஏன் அரக்கோணம் தொகுதியை குறிப்பிட்டு சொன்னேன்னா, அரக்கோணம் தொகுதி கடைசியாக அறிவிக்கப்படுது. அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அந்த தொகுதி தோத்துருவோன்னு தெரிஞ்சவர். ஏற்கனவே திரும திருமாவளவனுக்கு அந்த தொகுதி கொடுக்கப்பட்டு தோக்கடிக்கப்பட்ட தொகுதி அது. தோக்கடிச்சதும் திமுகவை சேர்ந்தவர்களே, திமுகவில் உள்ள வன்னியர்கள் பிளான் பண்ணி அதை காலி பண்ணாங்க.
கூட்டணி கட்சி.
இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க அவங்கள, நான் ஆதாரம் தூக்கி போடுறேன். அதே மாதிரி இந்த முறை தோத்ததுக்கும் காரணம் இவங்க உள்ளடி வேலை பார்த்தது தான். இல்லைன்னா திருமாவளவன் வந்து அந்த இடத்துல ஜெயிச்சிருப்பாரு. அங்கே வேலை பார்த்தது சாதி வெறி தான். அந்த சாதி வெறிக்கு தூபம் போட்டது மரியாதைக்குரிய இப்ப அமைச்சரா இருக்கிறவர். இதுல மாற்றம் ஒண்ணுமே கிடையாது.
சரி, இப்ப இந்த போற போக்க பார்க்கும்போது அங்க முன்னிலை ரஜினிகாந்த் அவர்கள் முன்னிலைப்படுத்தி பேசுறது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, இளைஞர்களுக்கு அப்படின்னு சொல்றது அது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் சொல்றாரு.
அது திமுகவுடைய உள்ளத்தினுடைய வெளிப்பாடு எதிரொலி தான் ரஜினிகாந்துடைய பேச்சா நீங்க எடுத்துக்கணும், அவ்வளவுதான்.
உதயநிதி ஸ்டாலின் அப்படி அப்படி இருக்கும்போது இப்ப துரைமுருகனோட ஸ்டேட்மெண்ட் எதை காமிக்குது அப்படின்னு பார்த்தா, மேலோட்டமா பார்க்கும்போது உதயநிதி விசஸ் இந்த மூத்த அமைச்சர்கள், குறிப்பா duraimurugan, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
அதுதாங்க உள்ளுக்குள்ள பனிப்போர் உள்ள போயிட்டு இருக்குங்க. எப்போ வேணாலும் வெடிக்கும் அந்த பனிப்போர், அதுல எல்லாம் மாற்றமே கிடையாது. அங்க உள்ளுக்குள்ள சீனியர்ஸோட, அதுவும் குறிப்பா வந்து துரைமுருகனுக்கு வந்து அவருக்கு வந்து தான் தனக்கீழே தான் இவனுங்கெல்லாம். சார் ஸ்டாலின் அவர்களே பெருசா அவர் வந்து இது பண்ண மாட்டாருங்க, ஒரு பெரிய மரியாதை கொடுக்க மாட்டாருங்க அவரு. என்ன காரணம்னா, என்ன நான் பார்த்து வளர்ந்தவன் தானே அவன், அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம். நான் என்ன கேட்க வரேன், உங்களுடைய ஆளுமையெல்லாம் ஒரு ஆலோசனை கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டீங்க, நீங்க ஒதுங்கி ஓரமா நின்றுங்க. உங்க மகனுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்டீங்க, அவர் எம்பியா இருக்காரு. எம்பியா இருந்து என்ன பண்ணாரு இது வரைக்கும் தெரியல நமக்கு. வாரிசுகள் பல பேரும் வாரிசா தான் இருக்காங்களே தவிர இந்த இந்த மண்ணுக்கு ஒண்ணுமே பண்ணல. ஒரு சிலர் மட்டும்தான் அங்க நாற்பது பேர் இருக்காங்க, அதுல நாலு பேர் குரல் மட்டும் தான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கும் பார்லிமெண்ட்ல.
கனிமொழி, தயாநிதி மாறன், ராசா.
ஒரு நாலஞ்சு பேருடைய குரல் மட்டும் தான் கேட்கும். அதுவும் கேட்கறது தெளிவா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. மீதி பேர்லாம் எங்க இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இவங்களுக்கான அடையாளமும் இருக்க மாட்டேங்குது. கன்னி பேச்சுல கூட ஒரு ஒரு வீரியத்தோட பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப இவங்கெல்லாம் ஜெயிச்சு போய் என்ன பண்றீங்க கேட்டா அதுல பல பேர் வாரிசு ஆட்கள். நான் எல்லா கட்சியிலையும் சொல்றேன், ஏதோ குறிப்பா திமுக மட்டும் சொல்றோம் அப்படிலாம் கிடையாது. எல்லா கட்சியிலையும் இருக்கு வாரிசுன்ற பிரச்சனை. இங்க வந்து இந்த பிரச்சனையை வந்து இளைஞர்களுக்கு வழி விடுங்கன்னு சொன்ன ரஜினிகாந்துடைய அந்த அந்த கதை இருக்குல்ல, அந்த கதை உண்மையிலேயே வந்து நீர் பூத்த நெருப்பா திமுகல ஓடிக்கிட்டே தான் இருக்கு.
இப்ப நீங்க வாரிசுன்னு சொன்னா அப்ப உதயநிதி அவர்களும் வாரிசு தானே?
சார், வாரிசு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. நான் வாரிசுன்ற விஷயத்தையே ஓரமா வைங்கன்றேன். வாரிசு முக்கியம் இல்லை, எப்படி செயல்படுறீங்கன்றதான் கேள்வி. அப்படி பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் வாரிசுகள் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. முலாயம் சிங்கோட பையன் தான் இப்ப எங்க இருக்காரு, என்னவா இருக்காரு? எந்த எல்லா இடங்களும் யாரும் இல்லை. நீங்க ஒண்ணு வேணாம், அரசியல் கூட வேணாங்க, விளையாட்டுத்துறைக்கு சம்மந்தமே இல்லாத ஜெய்ஷா தாங்க இன்னைக்கு கிரிக்கெட் வாரியத்துல வந்து முக்கிய பொறுப்புல.
ஐசிசி பிரசிடென்ட் அளவுக்கு போயிருச்சு.
அவருக்கு என்ன தெரியும்? கிரிக்கெட் மட்டையை வச்சு வந்து ஒரு ஒரு பால் வச்சு அடிக்க தெரியுமா அவருக்கு? ஒரு ஒரு கன்றாவையும் தெரியாது. அப்புறம் அவரை கூட்டின்னு வந்து நீங்க சேர்மனா உட்கார வைக்கிறீங்க, தலைவராக உட்கார வைக்கிறீங்க. அது எல்லாம் வாரிசு தான். கேட்டா அப்பா வந்து உள்துறை அமைச்சர், அதனால பண்ணுவாங்கன்னுவாங்க. நல்ல வேளை மோடிக்கு வந்து குழந்தைகள் இல்லை, இல்லைன்னா இந்நேரம் அவங்களும் எங்கேயோ பெரிய பெரிய இடங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. ஆனாலும் அவங்க சகோதரர்கள் பல இடங்கள்ல அவங்க வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படாத செய்திகள் வெளியில் வந்துகிட்டு இருக்கு, அதிகாரம் இல்லாத செய்திகள். நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க வாரிசுகள் வந்து பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் அந்த வாரிசுகளை வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அவங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா இடங்கள்லையும் இப்போ நீங்க ஜெகன்மோகன் ரெட்டி இருந்தாரு, அவருக்கு முன்னாடி அவங்க அப்பா ராஜசேகர் ரெட்டி இருந்தார். ராஜசேகர் ரெட்டியினுடைய செயல்பாடுகளை அப்படியே ஃபாலோ பண்ணி ஜெகன்மோகன் ரெட்டி வந்தா கூட, ஜெகன்மோகன் ரெட்டி செயல்பாடுகளால் தான் அவர் ஏதோ நடைப்பயணம் போனார், ஜெயிச்சாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனா அவர் செயல்பாடு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய விஷயம் முட்டை பப்ஸ்ல இத்தனை கோடி ஊழல்னு வருது. ஒரு நாளைக்கு இவ்வளவு முட்டை பப்ஸ் அங்க போகும்ன்றாங்க. இதுல என்ன இருக்கு யோசித்து பாருங்களேன். அவர் மாட மாளிகை வேணும்னு பீச்சை ஒட்டி வேணும்னு மலையை குடஞ்சி ஒரு பெரிய பங்களா கட்டினாருன்னாங்க. அங்கதான் இத்தனை ஆண்டு காலம் இருந்தாருன்றாங்க. ஸோ இதெல்லாம் அவர் பதவிக்கு போன பிறகு, பதவி விட்டு வெளியில போன பிறகு தான் அவங்க செஞ்ச விஷயங்கள்லாம் வெளிச்சத்துக்கு வருது. அப்போ அதுக்கு முன்னாடி அவருக்கு பெரிய பேர் கிடைச்சது இல்லை, அது என்ன ஆச்சு? ஆக வாரிசுகள் என்பது பெருசு இல்லை. யார் வேணா வாரிசா வாங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனால் மக்கள் ஏத்துக்கிற மாதிரி வேலை செய்யுங்க, மக்களுக்காக நீங்க வாழ வாங்க. இப்ப ரஜினிகாந்த் சொன்ன கருத்து வந்து ரஜினிகாந்த் கிட்ட இவங்க போய் சொல்லியிருப்பாங்களா, ஐயா இப்படி ஒரு குட்டி கதை சொல்லுங்க, இப்படி ஒரு விஷயம் பேசுங்கன்னு சொல்லியிருப்பாங்களா?
இல்ல.
அவர் அரசியலை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. அவர் அரசியலுக்கு வரலையே தவிர அரசியலை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. இந்த மேடை கிடைக்கும் போது அவர் வந்து அரசியல் பேசாம ஒரு பெரிய அரசியல் பூகம்பத்தை உருவாக்கிட்டு போயிருக்காரு. திமுகவில சலசலப்பு ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமா உள்ளுக்குள்ள போய் பனிப்போரை வந்து இப்போ வெளிச்சத்துக்கு கொண்டாந்துட்டாரு. இப்ப சன்லைட்டை திருப்பிட்டாரு. இப்ப இந்த வடிவேல் ஒரு படத்துல திருப்பாத திருப்பாத லைட்டை திருப்பாத மாதிரி இப்ப திருப்பியாச்சு லைட்டு, இப்ப வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, உள்ளுக்குள்ள பனிப்போர் இருக்குன்னு அவர் சொன்ன உடனே இவர் ஸ்பான்டேனியஸா சிரிச்சுக்கிட்டே சொல்றதா இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்னா, ஏங்க அவர் ஸ்டூடெண்ட்டை தானங்க சொன்னாரு, என்ன ஏங்க சொன்னாரு, அவர் ஒரு கதை சொன்னாருங்கன்னு சொல்லிட்டு போறது ஒரு வகை. இவர் என்ன சொல்றாரு, உள்ள ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு. ஆ இப்போ கூட சினிமாவில் கூட தான் பல்லு போன நடிகர்லாம் இருக்காங்க, பொக்கவாய் நடிகர்கள், அதானே அர்த்தம் அதுக்கு. அவங்க வந்து வயசான நரைச்சி போன தாடி வச்ச நடிகர்கள்லாம் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும் ஹீரோவா, அதனால இளைஞர்களுக்கு வழி இல்லை அப்படின்னு. சினிமாவையும் அரசியலையும் இவர் கம்பேர் பண்ற விதம் இருக்குல்ல. இங்க வந்து தமிழ்நாட்டில் அரசியலையும் சினிமாவையும் பிரிக்க முடியாத வேற விஷயம். ஆனால் அங்க வந்து வயசான நடிகர் இப்ப இளைஞர்களுக்கு வந்த வாய்ப்பு வந்தவொடனே பெருசா ஓகோன்னு ஓடிடுமா? ரஜினிகாந்த் படம் தான் கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்து நடிக்க வச்சாலும் அது ஓடும், ஆடியன்ஸ்க்கு பிடிச்சா. ஆடியன்ஸ் பிடிக்கலாம் அதே ரஜினிகாந்த் படத்தையும் தூக்கி போட்டுறாங்க.
கரெக்ட்.
இங்க அங்க வாரிசுலாம் எடுபடாது.
அரசியல்ல வாரிசு எடுபடுற மாதிரி அரசியல்ல உங்களுக்கு வந்து ஒரு வாரிசு இருப்பார், அவருக்கு எம்பி சீட் வாங்கி கொடுப்பீங்க, உங்களுடைய செல்வாக்குனால கட்சியினுடைய செல்வாக்குனால ஜெயிச்சிடுறீங்க. சினிமாவில் ஜெயிக்க முடியுமா?
கஷ்டம்.
அப்படிலாம் ஜெயிச்சு ஜெயிக்கிறதா இருந்தா இங்க எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்கணும். திரைக்கதை மன்னன் பையன் என்ன ஆனாரு? சத்யராஜ் மாதிரி ஒரு நடிகர் இருக்காரா, அவர் பையன் என்ன ஆனாரு? எத்தனை பேர் சொல்ல முடியும்? எல்லாரையும் உருவாக்குனார். அதாவது எப்படி செட்டுக்குள்ள இருந்த சினிமாவை அப்படியே கிராமத்துக்குள்ள கொண்டு போனார் பாரதி ராஜா, என்ன ஆனாரு?
அதேதான். மனோஜ் பாரதி ராஜா என்ன
இப்படி உதாரணம் எடுத்துக்கிட்டே போலாமே. நம்ம
இவ்வளவு பெரிய ஜாம்பவான் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள்களே வர முடியலையே சார்.
சோபிக்க முடியல. நான் என்ன இங்க வந்து வாரிசுக்கும் திரைத்துறைக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா வாரிசுக்கும் அரசியலுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. ஆனால் அங்க கூட வாரிசு நேரடியாக திடீர்னு சம்பந்தமே இல்லாம கட்சியில வந்து நின்று உடனே அப்படிலாம் போயிட முடியாது. அங்கேயும் அடி ஓத. இப்ப ஸ்டாலின் சொல்ல போனா வாரிசு தான், கலைஞருடைய பையன் தானே அவரு. அவர் முதல்வராக இருக்காருன்னா அவர் சும்மா வந்துட்டாரா? எத்தனை ஆண்டு காலம் உழைச்சிருக்காரு. அவர் இருந்த காலகட்டத்தில் அவர் பதவி கொடுக்கல சார். கடைசி இருக்கிற காலம் வரைக்கும் முதல்வராக இருந்தவர் தான் கலைஞர். அப்புறம் தான் இவர் வராரு அந்த இடத்துக்கு. அவ்வளவு போராட்டம், அடி உத மிதி போட்டு தான் வராரு. இப்போ நம்ம சொன்னோம்னா நம்ம திமுக காரன்னு முத்திரை குத்திடுவாங்க, டே இரநூறுவா ஊப்பிடான்னு குத்துவானுங்க.
சார் இப்ப அடுத்த கேள்வி அதுவும் வந்துரும்ல. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு எம்எல்ஏ ஆனாரு, திடீர்னு அமைச்சர் ஆனாரு, இப்ப அடுத்து துணை முதல்வர்ன்றாங்க. இது எந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறது?
இது திடீர் திடீர் திடீர்லாம் வரவே இல்லை. இது வந்து ஒரு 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 உழைப்பினுடைய அந்த ஆண்டு கணக்குகளும் அதனுடைய உழைப்பும் ஊர் முழுக்க போய் நீங்கள் பேசுகிற விஷயத்த உங்களுடைய பேச்சை ஏற்றுக்கிட்டாங்க மக்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொடுக்குற அங்கீகாரத்தை மக்கள் தான் கொடுக்குறாங்க. இப்போ நினைச்ச உடனே ஒருத்தர் வந்து நீ தான்பா எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி நியமன எம்எல்ஏ ஆனார்னா இந்த கேள்வி நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்விக்கு என் பதில் வேற மாதிரி இருந்திருக்கும்.
கரெக்ட்.
பாண்டிச்சேரியில் கொண்டாடுறாங்க பாருங்க நியமன எம்எல்ஏ, பல யூனியன் டெரிட்டரி மாநில மாநிலங்கள் எடுத்துட்டு வர முறையெல்லாம் இங்கே வந்து ம கிடையாது. எம்எல்சி இருந்துச்சுன்னு வச்சுங்க, எம்எல்சினா யாரோன்னா அவங்கள நியமிக்கிறது. இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் ஓட்டு. நீங்க வந்து ஆப்போசிட் ஒருத்தர் நிற்கிறாரு, நீங்க நிக்கிறீங்க, உங்களுடைய செயல்பாடுகளை கேட்குறீங்க. அம்மா நான் வந்து வாரிசா இருந்தா கூட உங்களுக்கு நான் நல்லது செய்ய வந்திருக்கேன், எனக்கு ஓட்டு போட முடியுமான்னு கேட்குறீங்க. ஓட்டு போட்டு தான் அவர் சேப்பாக்கம் தொகுதிட்டு எம்எல்ஏ ஆகிறார். நான் வந்து உதயநிதியோட ஃபேன் கிடையாது. அவர் படங்கள் நடிச்ச எல்லா படங்களும் சூப்பர் டூப்பராக ஓடிச்சா?
இல்ல,
ஒன்றும் கிடையாது. அவர் நடிகராக தன்னை நிலைநிறுத்துக்கிறது ரீசன் என்னன்னா, நடிகராக இருந்தால் ஈஸியாக மக்கள்கிட்ட போகலாம். ஒரு நடிகர் வராருன்னா உடனடியாக ஒரு வாய்ப்புக்கு ஓப்பன் ஆகும்.
அதுவும் ஸ்ட்ராட்டஜி தானா சார்?
ஆமா, எல்லாமே அதுல எந்த மாற்றமே இல்லை. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? இப்ப நீங்க ஸ்டாலின் மகன்னு சொன்னாலும் ஒரு ஒரு மரியாதை இருக்க தான் செய்யும். ஆனா ஸ்டாலின் மகன்னு சொல்றதை விட நீங்க கிராமங்கள்ல ஒரு நடிகர் வராருன்னு சொல்லி பாருங்களேன், ஒரு ஹீரோ வராரு அப்படின்னு சொல்லி பாருங்க, கூட்டம் கூடும். அங்க எல்லா கட்சிக்காரனும் இருப்பான். ஸ்டாலின் வராரு அப்படின்னா அந்த கும்பலுக்கான ஒரு கூட்டம் மட்டும் தான் இருக்கும், வேடிக்கை பார்க்க வராது கூட்டம். சினிமா அதோட ஈர்ப்பு அதுதான். சினிமாவுடைய ஈர்ப்பு எல்லா மக்களையும் சாரும். அங்க உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கு, உங்களுடைய இங்க வந்து அரசியலே வந்து பேச்சை வச்சுதான் பேசுறவங்களுக்கு தான் அங்க அரசியல் இடம் இருக்கு. அண்ணா பேசி பேசி தான் கட்சியை வளர்த்தாரு, கருணாநிதி பேசி பேசி தான் கட்சியை வளர்த்தாரு. ஸ்டாலினை பல நேரங்களில் கிரிட்டிசைஸ் பண்றவங்க என்ன பண்றாங்க, அவர் எழுதி கொடுத்ததை பேசுறாரு, துண்டு சீட்டு ஸ்டாலின்னு சொல்றாங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடி அவர் பேசாத பேச்செல்லாம் கிடையாது, நிறைய பேசியிருக்காரு.
வயது ஏற ஏற பல சிக்கல்கள் வரதான் சார் செய்யும். அதையெல்லாம் நாம கிரிட்டிசைஸ் பண்ணி கிண்டல் அடிச்சோம்னா அதை விட மோசமான நிலைமையில பல பேர் இருக்காங்களே. பேசவே தெரியாம, எழுதவே தெரியாம, வாயை திறந்தா பொய், பொய்யை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதுல ஒரு பர்சன்ட் கூட உண்மை இருக்காது. உதாரணத்துக்கு எங்க அண்ணன் சீமான், இன்னொருத்தர் அண்ணாமலை, இந்த ரெண்டு பேரும் பொய்யை தவிர வேற எதுவும் இதுவரையும் பேசுனதே கிடையாது. அவங்க மனசாட்சிக்கே தெரியும் அவங்க உண்மை பேசினாலா இல்லையான்ட்டு. ஏன்னா எங்க ரெண்டு பேரையும் நான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, பக்கத்துலன்னா அவங்க பக்கத்துல இல்லை, நான் அவங்களுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கணும். ஒரு செய்தியாளரா பத்திரிகையாளரா அவங்க சொன்ன ஒண்ணு கூட உண்மை இல்லை. அந்த மாதிரிலாம் இவங்க இல்லை இல்லையா? இப்ப நீங்க வந்து நீங்க சொன்ன சார் அவர் வந்தார் சார், நடிச்சாரு, அப்புறம் வந்தார் எம்எல்ஏ ஆயிட்டாரு, அப்புறம் எம்எல்ஏ ஆனவொன்னு அவர் அமைச்சர் ஆயிட்டார், அமைச்சர் ஆனவொன்னு துணை முதல்வர். அப்படி இல்லையே. ஏன்னா அவர் ஒரு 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 தேர்தல் முழுக்க ஊர் முழுக்க நம்ம தம் மாநிலம் முழுக்க போய் சுற்றுப்பயணம் போனாரு. போயிட்டு இந்த ஆட்சியை வந்து நீங்க வந்து மாத்தி கொடுங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டாரு. அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்டதனுடைய விளைவு அவர் கேட்டதை மக்களும் கேட்டாங்க, மக்கள் அவங்களுக்கு ஆதரவு அளிச்சாங்க. இப்போ நீங்க பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுக தான் ஆட்சியில் இருந்துச்சு, ஜெயலலிதா தான் இருந்தாங்க ஆட்சியில. அவங்க மறைவு வரைக்கும் அந்த ஆட்சியை வந்து திமுகவால் வீழ்த்த முடியல. அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் எடப்பாடி நாலு வருஷம் இருந்தார். எடப்பாடி ஆட்சியை பொற்காலம்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? அந்த நாலாண்டு கால ஆட்சியில மக்களுக்கு அவர் என்ன செஞ்சாருன்னு ஒரே ஒரு நல்லது சொல்ல சொல்லுங்க, ஒண்ணுமே கிடையாது. அவர் தன்னை வளர்த்துக்கிட்டார், தன்னுடைய செல்வாக்கை உயர்த்திக்கிட்டார், தனக்கான எல்லா வித படை பலத்தையும் பண பலத்தையும் உயர்த்தி எங்கேயோ ஒரு மேல உயரத்துல போயிட்டாரு. அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள கோல்டு வார் ஆயிடுச்சு. அதிமுக ஏற்கனவே உடஞ்சி போன அதிமுக சுக்குநூறா போச்சு. இந்த தேர்தலில் ஒன்றாக இணைந்திருந்தால் அதிமுக திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது. இது நிதர்சனமான உண்மை. அது உடஞ்சி போச்சு இல்லை, யார் தப்பு அதுக்கு? திமுக காரணம். அப்புறம் நீங்க எப்படி வந்து எதிர்கட்சி சொல்வீங்க? உங்க உங்களுக்கு கூட்டணி சேருவதற்கான, கூட்டணி வியூகம் அமைப்பதற்கான எந்த புத்தியும் அறிவும் இல்லை. உங்களுக்குள்ள கோல்டு வார், ஈகோ, நான் பெரியவனா நீ பெரியவனான்னு பிரச்சனை. பதவி சுகத்தை மட்டும்தான் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி அது அந்த நிலையில தான் நிற்கிறாரு. அப்ப இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியில திமுக தனியாக தனக்கு ஒரு பெரிய பலத்தோட வருது. அது பாட்டு அடிச்சு நவுத்தி வந்துருச்சு. சரி, நீங்க சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சிட்டாங்க, நாடாளுமன்ற தேர்தல் வந்தது இல்லை, அப்ப உங்க உங்க வியூகத்தை மாத்திருக்கணும் இல்லையா? உங்க செயல்பாட்டை மாத்திருக்கணும் இல்லையா? அடிப்படையில என்னென்ன பிரச்சனை இருந்ததுன்னு எல்லாரும் பேசுனாங்க சார். எங்க திரும்பினாலும் அதை பத்தி தான் பேச்சா இருந்துச்சு. எடப்பாடி அசரவே இல்லையே. நான் தோத்தாலும் பரவாயில்ல, என் கட்சிக்காரன் எவன் தோத்தாலும் பரவாயில்ல, ஆனா பதவியை நான் மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு இன்னைக்கு வரைக்கும் பிடிச்ச தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு நிற்கிறாரு. நாற்பது இடத்துலையும் மண்ணை கவ்வினாங்க. பல இடங்கள டெபாசிட் போச்சு. அதிமுக டெபாசிட் போனத விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ரேர். ஜெயலலிதாவே தோத்துருக்காங்க அதிமுகல, அது வேற விஷயம். ஆனால் இந்த அளவுக்கு மண்ணை கவ்வியதற்கு காரணம் ஈகோயிசமோ தான் என்கிற அகந்தியும் அகம்பாவம் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இவ்வளவு பிரச்சனை எதிர்கட்சியில் இருக்கு. அப்ப இங்கேயும் பிரச்சனைகள் வந்து வரக்கூடாதுன்றதுனால தான் படிப்படியா படிப்படியா எல்லாரையும் அரவணைச்சு போயிட்டு இருக்கும்போது சீனியர்ஸ் பிரச்சனை இருக்குதான் செய்யும். எல்லா எந்த கட்சியிலும் இல்லை, எல்லா கட்சியிலும் சீனியர்ஸ் இருக்காங்க. இப்போ அதிமுகவில் எடப்பாடி சொல்றதை மட்டுமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியை மீறி பல பேர் பல இடங்களில் பேசிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் இவரால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏன்னா கண்ட்ரோல் பண்ணா கட்சி இவர் கையில் இருக்காது, அங்க போயிடுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டுவாங்க. திமுகல ஒற்றை தலைமை, ஸ்டாலின் தான் எல்லாமே அப்படின்னாலும் ஸ்டாலின் எந்த முடிவையும் தீர்க்கமாக எடுக்க முடிந்த இருந்தாலும் சீனியர்னு duraimurugan மாதிரியோ இன்னும் பல பேர் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி இருக்காங்க. அவங்களெல்லாம் அவர் கட் பண்ண முடியுமா? முடியாது இல்ல. அப்ப அதுக்கு தான் அந்த பிரச்சனை நீர் பூத்த நெருப்பாக பனி மூலா உள்ள வந்து பனி போரா போயிட்டு இருக்கு, உள்ள கோல்டு வாரா போயிட்டு இருக்கிறத ரஜினிகாந்த் வந்து பட்டவர்த்தனமா உடைச்சு தள்ளிட்டு போயிட்டாரு. அவரு சொல்லிட்டு போயிட்டாருங்க. இப்போ அது என்ன ஆச்சு? பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.